மலைவாழ் மக்களோட கொஞ்சம் ஆட்டம் பாட்டம் விருந்து, அதுக்காக கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து ஆசனூர் மலைப்பகுதிக்கு போயிட்டு அங்கே வனச்சரக ஆஃபீஸில் வந்து அங்கே மலைவாழ் மக்களை வர சொல்லிவிட்டு அவங்க கூட அவங்கக்கிட்ட ஒரு கேம்ஸ் ஏற்படுத்தி அவங்கள குஷிப்படுத்தி அதில் வின் பண்ணுறவங்களுக்கு ப்ரைஸ் எல்லாம் வந்து ஏற்பாடெல்லாம் செஞ்சு அப்படி தான் வந்து அந்த பழங்குடியினர் மக்கள்கிட்ட கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணோம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா பிர்சா முண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழங்குடியினருக்காக போராடிய ஒரு முதல் மனிதன், அவருடைய பிறந்த நாள் விழா கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்கோசரம் தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த வனச்சரக ஆஃபீஸில் ஆசனூரில் வந்து இந்த பழங்குடியினரோட கொஞ்சம் கேம்ஸ்லாம் வச்சுக்கிட்டு விளையாட்டில் விளையாடிட்டு அவங்களுடைய மேளதாளங்களோட அவங்க ஆடுற ஆட்டம் இதெல்லாம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. அந்த மக்கள் பெண்கள் வந்து அணிவகுத்து ஆடுவது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. அப்படி தான் அவங்க கூட கொஞ்சம் ஆடிட்டு அதுக்கப்புறம் என்ன பிளான் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு முகாமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீட்டிங் ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அந்த ஒரு டிஎஃப்ஓவோட அதிகாரிகளோட வந்து ஒரு மக்கள்கிட்ட வந்து ஒரு விழிப்புணர்வு ஊட்டுவதற்காக கொஞ்சம் மீட்டிங்லாம் ஏற்பாடு பண்ணோம். அது வந்து அந்த வனச்சரக ஆஃபீஸில் மாடியில் தான் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக வந்து அடுத்த வீடியோ பாருங்கள். அந்த பழங்குடியினர் பிள்ளைங்களோட ஆட்டம்லாம் இருக்குது, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க.